National Highwayல நிறைய பேர் டீ ஷாப் ரெடி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு இருந்து கொண்டு இருக்கீங்க. உங்க ஏக்கத்தை நிறைவேற்றும்படியாக தான் நாங்க இன்னைக்கு ஒரு டீ ஷாப்பை கொண்டு வந்திருக்கோம். சரிங்க, திருநெல்வேலி டு நாகர்கோவில் போற கன்னியாகுமரி NH road, அதுல உங்களுக்கு சூப்பரான ஒரு டீ ஷாப்பா தான் கொண்டு வந்திருக்கோம். ஒரு 40 சென்ட் இருக்கு. முகப்பு மட்டும் பாருங்க, ஒரு 60 அடி இருக்கு. முகப்பு மட்டும் பாருங்க. வாங்க, ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஜூஸ் கவுண்டர் வைக்கிற மாதிரி இடம், டீ கவுண்டர் வைக்கிற மாதிரி இடம். இங்க பாருங்க, புரோட்டா எதுவும் ரெடி பண்ணாலும் அதுக்கான இடம், சூப்பரான இடம் பாருங்க. ஃப்ரண்ட்ல இவ்வளவு இடம் இருக்கு. நல்ல ஒரு உள்ள போறதுக்கு கார் பார்க்கிங்க்கு நமக்கு இந்த சைடு கார் பார்க்கிங் ஒரு இடம். இந்த கேட்டை வந்தீங்கன்னா கார் பார்க்கிங் உள்ள கொண்டு விட்டுக்கலாம். வெளியிலுமே நமக்கு நிறைய கார் பார்க்கிங் விடுற மாதிரி இடம், ஸ்பேஸ் நிறைய இருக்கு. பாருங்க எவ்வளவு வண்டி போக்குவரத்து அதிகமா இருக்கு பாருங்க. போக்குவரத்து உள்ள இடம். இப்போ நீங்க எடுத்து போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். வாங்க உள்ள வாங்க, எவ்வளவு பெரிய டீ ஷாப் பாருங்க. பெரிய ஏரியா, சரியான ஏரியா. இந்த டீ ஷாப் எடுத்தீங்கன்னா இங்க இருக்கிற எல்லா ஐட்டம் உங்களுக்கு தான். சேரு, டேபிள், எல்லா ஐட்டமும் உங்களுக்காக தான் அந்த கொண்டு வந்திருக்கோம். எடுத்து நடத்துறவங்க சும்மா பணத்தை மட்டும் கொண்டு வந்தா போதும், ஆல் ஐட்டமும் உங்களுக்கு இருக்கு. நீங்க வெளியில இருந்து ஒரு ஐட்டம் வாங்க வேண்டிய தேவையில்லை, எல்லா ஐட்டமும் இந்த டீ ஷாப்ல உங்களுக்கு இருக்குது. ஷாப்ல கிச்சன் ஏரியா, கிச்சன் ஏரியால பாருங்க எல்லா ஐட்டமும் உங்களுக்கு இதை சேர்த்து தான் கொடுக்காங்க. ஜூஸ் கவுண்டர் இருந்தாலும் சரி, டீ கவுண்டரா இருந்தாலும் சரி, இந்த பாருங்க தவா, அதாவது தோசைக்கல்லா இருந்தாலும் சரி, அடுப்பு வகைகளா இருந்தாலும் சரி, எல்லா ஐட்டமும் உங்களுக்கு சேர்த்து தான் கொடுக்காங்க. எல்லா வகையான ஐட்டமும் இங்க இருக்குது பாருங்க. இவ ஏரியாவும் நல்ல பெரிய ஏரியாவா இருக்கு. கிச்சன் ஏரியா அருமையான ஏரியா, அருமையான டீ ஷாப்பு. எடுத்து நடத்தினா உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு இடம். அதுவும் NH ரோட்ல தான் உங்களுக்கு காட்டியிருக்கிறோம் இந்த இடத்த. வாங்க, 2 போர் கிடக்கு, 300 300 அடி போர் போட்டிருக்காங்க. அருமையான தண்ணி வசதிக்கு இங்க பிரச்சனையே இல்லை. 3 பேஸ் லைன் வேற கொடுத்துருக்காங்க. அதனால டீ ஷாப்ல உங்களுக்கு கரண்ட் வசதி எப்போதும் இருக்கும், தண்ணி வசதியும் எப்போதும் இருக்கும். இங்க பாருங்க கிளைமேட்டை பாருங்க. அது மட்டும் இல்லாம நல்ல மரங்கள் வச்சு விட்டுருக்காங்க. இந்த ஏரியாவில் மரங்கள் வச்சுருக்காங்க. சூப்பரா இருக்கும் கிளைமேட்டு. உட்காந்து வந்தீங்கன்னா பிடிச்சிருந்தா இந்த லேண்டை எடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம டீ ஷாப்ல பாருங்க அழகா செட் பண்ணியிருக்காங்க. பிள்ளைகள் வந்து விளையாடுறதுக்கு அழகா அருமையா ரெடி பண்ணியிருக்காங்க. ஊஞ்சல் மட்டும் இல்ல, இங்க பாருங்க அடுத்தால இங்க பாருங்க அழகா இந்த சின்ன பிள்ளைகள் விளையாடுவாங்கல்ல, தூக்கி அங்கங்கேயே உட்காந்து குழந்தை சீசா தானே. நம்ம டீ ஷாப்ல குழந்தைகள் ஆடுவதற்கு சீசாவும் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. சீசா விளையாடக்கு பாருங்க. அடுத்தால நம்ம டீ ஷாப்ல வாங்க, அப்படி வாங்க. சரி, நம்ம டீ ஷாப்ல பாருங்க ஒவ்வொரு கேபினா ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒவ்வொரு கேபினா சூப்பரா ரெடி பண்ணிருக்காங்க. கப்புள்ஸா வந்தீங்களாலும் சரி, ஃபேமிலியா வந்தாலும் சரி, அருமையா உட்காந்து நம்மளுக்கு டீ குடிக்கலாம், இல்லை ஸ்நாக், எல்லாம் சாப்பாடு ஐட்டம் எதா இருந்தாலும் சரி, நம்மளுக்கு அருமையான இடம் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. கிளைமேட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான கிளைமேட், அருமையா ஃபேர் பிளாக்லாம் போட்டிருக்காங்க. சூப்பரான ஏரியா. தனியாக டாய்லெட்டுமே இருக்கு. ஜென்ஸுக்கு தனி டாய்லெட்டு, லேடிஸுக்கு தனி டாய்லெட் வந்து அழகா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க இந்த டீ ஷாப்ல. சூப்பரா நம்ம டீ ஷாப்ல ஒரு அருமையான ஏசி ரூமே ரெடி பண்ணி தந்திருக்காங்க. வாங்க அதை காட்டுறேன்.
பாருங்க, லக்ஸரியா இருக்கு. அருமையா குஷன்லாம் போட்டு அருமையான டீ ஷாப்புக்குள்ள உங்களுக்கு ஏசி ரூமே ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏசி ரூம் இது பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. நல்லா ஒரு ஃபேமிலியா வந்தீங்கன்னா, இல்ல விஐபியா வரீங்க, இல்லைன்னா எங்க இருந்தாலும் வாரீங்கனாலும் சரி, வெயில்ல வாரீங்கனாலும் சரி, ஒரு ஏசி ரூம், சூப்பரான ஏசி ரூமே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த டீ ஷாப்ல. சீக்கிரம் வாங்க, ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்க. ரேட்டு பாத்தீங்கன்னா சென்ட்டுக்கு எவ்வளவு சொல்லியிருக்காங்கன்னா 5 லட்சம் சொல்லியிருக்காங்க. அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, நெகோசியபிள் பிரைஸ் தான். விட்டுறாதீங்க, விட்டா கிடைக்காது, போனா வராது. நிறைய பேர் தேடிட்டு இருக்கீங்க என்ஹெச் ரோட்ல. கண்டிப்பா எடுத்து போடுங்க, நல்ல லாபம் தரக்கூடிய இடம்.